ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, விடை தெரியாத எதிர்காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறாய். எதுவுமே புரியாத வாழ்க்கையாக வாழ்க்கை இருந்து கொண்டிருக்கிறது. ஏதோ தினமும் அரைகுறை தூக்கத்தை எடுத்துக்கொள்கின்றாய். தினமும் ஏதோ நகர வேண்டும் என்று வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் எதுவுமே ஒரு நாளும் மாறவில்லை என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் யாருக்குமே பாரமாகவும் யாருக்கும் தொல்லையாக இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போக வேண்டும் என்பதை மட்டும் உன்னுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய மனதானது வலிகளை சுமந்து தவிக்கின்றது. உன்னுடைய புத்தியானது குழப்பங்களை சுமந்து தவிக்கிறது. இதற்கு இடையில்தான் உன்னுடைய வாழ்க்கை நகர்ந்து செல்கின்றது. உன்னுடைய மனதில் சொல்லி அழுவது என்று ஆயிரம் வலிகள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அதை கேட்பதற்கு உனக்கு துணையாகவோ உன் அருகில் உறவாகவோ நட்பாகவோ நின்று கேட்பதற்கு யாரும் இல்லை என்று வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உறவுகளை உன்னுடைய உணர்வுகளை யாரிடமும் சொல்லி புரிய வைக்க கூடாது என்பதில் தெளிவாக இருக்கின்றாய். அன்பை ஒரு பொழுதும் யாரிடமும் பிச்சையாக எடுக்கக்கூடாது என்பதை நன்றாக உணர்ந்து கொண்டாய். அக்கறை காட்டுங்கள் என்று யாரிடம் அதை கேட்கக்கூடாது என்று நல்ல மனநிலையில் நீ இருக்கின்றாய். இறுதி வரை யாரிடமும் எதிர்பார்க்க கூடாது. எந்த ஒரு விஷயத்திற்காகவும் யார் முன்னாலும் நின்று கையேந்த கூடாது என்று என் குழந்தை மனதிற்குள் நல்லதொரு தெரிவு பிறந்துள்ளது. என் அன்பு குழந்தையே, கடவுளை தவிர வேறு யாரையும் நீ அதிகமாக நேசித்ததும் கிடையாது. ஏனென்றால் உனக்கு நன்றாக தெரியும், உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லாமே பொய் முகத் தோற்றம் என்று. எல்லோரும் உன்னிடம் சரியாக இருப்பது போலத்தான் நடிக்கிறார்கள். ஆனால் நீயோ மற்றவர்களிடம் அன்பு பாசம் என்று நம்பி இன்று உன் வாழ்க்கையே தொலைத்துவிட்டு நின்று கொண்டிருக்கிறாய். உன் மனதில் உள்ள சோகத்தை யாரிடமும் சொல்லிவிட முடியாது. அதனால்தான் உன் மனதில் இருக்கின்ற கவலை எல்லாம் இந்த வராகியிடம் சொல்லி புலம்புகிறாய். என்னிடம் சொல்ல முடியாத நேரத்தில் கூட உனக்காக நான் கொடுத்திருக்கின்ற இரண்டு வரங்கள் என்ன தெரியுமா? ஒன்று தனிமை, இன்னொன்று உனக்கு கொடுத்துள்ள கண்ணீர். இவை இரண்டும் நீ மனவேதனையில் அதிகமாக இருக்கும் பொழுது என்னை தேடி வர முடியாத நிலையில் நீ இவற்றை பயன்படுத்தி கொள்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உடம்பில் உயிர் மட்டும் இருக்கிறது, மனதிற்குள் நிம்மதி இல்லை. வாழ்க்கை இருக்கிறது, ஆனால் வாழ்கின்ற வாழ்க்கைக்குத்தான் அர்த்தம் இல்லை என்று என் குழந்தை மனவேதனை அடைகின்றாய்.
வாழ்க்கையில் உன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலுமே நிரந்தரமான உறவு என்று ஒன்று இல்லை. தனிமை மட்டுமே நிரந்தரமாக கிடைத்துள்ளது என்று நினைக்கின்றாய். ஆசைப்படுவதற்கும் ஒரு தகுதி வேண்டும் என்று இந்த வாழ்க்கை அடிக்கடி உனக்கு உணர்த்தி கொண்டிருப்பதை என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனை இழப்புகளையும் கஷ்டங்களையும் சமாளித்து கொண்டு தன்னம்பிக்கையுடன் தான் நானும் போராடி பார்க்கின்றேன். ஆனால் சில நேரங்களில் நடக்கின்ற சில விஷயங்கள் ஏன் நான் வாழ வேண்டும், எதற்காக நான் வாழ வேண்டும் என்று யோசிக்க வைத்து விடுகிறது. விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது என்று நீ நினைக்கின்றாய். வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை தொலைத்து விட்டதாக நினைக்கின்ற என் குழந்தை, நீ என்னிடம் என்ன கேட்கின்றாய் தெரியுமா? அம்மா, நீ கஷ்டங்களை கொடுப்பதில் எனக்கு நிச்சயமாக எந்த ஒரு ஆட்சேபனைகளும் இல்லை. கஷ்டங்கள் இல்லாத மனிதர்கள் மனிதர்கள் இங்கு யாருமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு மட்டும் கஷ்டங்கள் வருகிறது என்று நான் வருந்தவில்லை. ஆனால் இந்த வயதிற்கு மீறிய கஷ்டத்தை தான் எனக்கு கொடுக்காது என்று நான் உன்னிடம் கேட்கின்றேன். எனக்கென்று இந்த வயதில் தாங்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்கும் அல்லவா? அதற்கு மீறி நீ எனக்கு கொடுக்கும் பொழுது அதை என்னால் நிச்சயமாக சமாளிக்க முடியவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் மாறத்தான் போகிறது. யாரையும் குறை சொல்ல விருப்பம் இல்லாத என் குழந்தை, இப்பொழுது நீ இருக்கின்ற நிலைக்கு உன்னுடைய முட்டாள்தனம்தான் காரணம் என்று நினைக்கிறாய். நீ என்றோ செய்த ஒரு முட்டாள்தனத்தால் ஒரு விஷயத்தை இன்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்பதை நீ நன்றாக புரிந்து கொண்டாய். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம், வராமலும் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் எந்த ஒரு விஷயத்தையும் பேசவே கூடாது. ஒரு முறை பேச ஆரம்பித்து விட்டால் பிரச்சனைகள் உனக்கு வாழ்க்கையில் அதிகமாக வந்துவிடுகிறது. செய்கின்ற செயலில் உனக்கு கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்தால் ஒரு தவறை செய்துவிட்டு இன்று அதனால் நீ படுகின்ற வேதனைகள் ஆயிரம் ஆயிரம். மின்சாரம் இல்லாத போதுதான் மெழுகுவர்த்தியின் அருமை என்னவென்று தெரியும். அதுபோலத்தான் யாருக்கும் தேவைப்படும் பொழுது அதன் நீ தேவைப்படுகின்றாய் என்பதில் மனவேதனை அடைகின்றாய். என் அன்பு குழந்தையே, உண்மை இல்லாத ஒரு இடத்தில் போய் நின்று உனக்கன்று ஒரு உரிமை இருக்கிறது என்று நீ கேட்டால் அது தவறான விஷயம். உரிமை இல்லாத இடத்தில் நின்று நீ பாசம் வைத்து கொண்டிருந்தால் அதுவும் தவறான விஷயம்.
பாசம் இல்லாத இடத்தில் பழக வேண்டும் என்று நினைப்பது அதைவிட தவறு. இவையெல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக வாழ்க்கையில் உனக்கு ஏமாற்றங்கள் என்ற ஒன்று ஒரு பொழுதும் இருக்காது. தனியாக நடந்து செல்வது ஒன்றும் கடினமான விஷயம் அல்ல. ஆனால் ஒருவரோடு நீ நெடு தூரமாக ஒன்றாக, அதாவது ஒருவரோடு நீ நெடு தூரமாக ஒன்றாக நடந்துவிட்ட பின்பு இப்பொழுது தனியாக பயணித்தாய். பயணத்தை தொடர்வதுதான் வலிகள் நிறைந்த வாழ்க்கையாக உனக்கு மாறி இருக்கின்றது. என் குழந்தை நினைக்கின்றாய், கடவுள் என்னுடைய தலையெழுத்தை எழுதும் நேரத்தில் என்ன பிரச்சனையில் இருந்து விட்டாரோ என்று தெரியவில்லை, என்னுடைய தலையெழுத்தை இப்படி எழுதி வைத்து விட்டாரே, சந்தோஷம் என்ற ஒன்று என் வாழ்க்கையில் இல்லாமல் போய்விட்டதே என்று என் குழந்தை புலம்புகிறாய். நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? கடவுள் உன்னுடைய தலையெழுத்தை ஒரு பொழுதும் கிறுக்கி எழுதவில்லை. உன் தலையெழுத்தை நீதான் இப்பொழுது மாற்றி வைத்துள்ளாய். உன்னுடைய சில தவறான நடவடிக்கைகளால் நீ செய்கின்ற சில விஷயங்கள் சரியாக செய்யாமல் போனதால் தான் இத்தனை பிரச்சனைக்கு காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வெளிச்சம் கிடைத்தவுடன் இங்கு யாருக்குமே திரியினுடைய தியாகம் என்னவென்று புரிவதில்லை, புரிவதும் கிடையாது. வெளிச்சத்தை தான் அங்கே அதிகமாக பார்க்கின்றார்கள். விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா என்று என் குழந்தையின் மனம் நொந்து கொண்டிருக்கின்றாய். என்னுடைய நிலைமை வேறு யாருக்கும் வந்துவிடக் கூடாது என்று என்னிடம் சொல்கின்றாய். மாற்றங்களை வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்ற முடியும். ஆனால் மனதளவில் மாறியவர்களை வாழ்க்கையில் ஒரு பொழுதும் மாற்றிவிட முடியாது. என் குழந்தை எல்லாம் இருக்கட்டும், எல்லா கஷ்டங்களும் இருக்கட்டும், ஆனால் இது நாள் வரையிலும் நீ அனுபவத்தில் அறிந்தது என்ன தெரியுமா? யாரையும் நம்பிவிடக் கூடாது என்று தான் வாழ்க்கையில் இதுவரை நடந்த எல்லாவற்றிற்கும் அம்மாவை நம்பியிருந்த உனக்கு கண்டிப்பாக நல்ல பதில் கிடைக்கத்தான் போகிறது. காலம் கடந்து விட்டதோ என்று நீ ஒரு பொழுதும் நினைக்க வேண்டாம். எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி காட்டுகின்றேன். இந்த வராகியின் பிள்ளையாக இருக்கும் பொழுது உனக்கு நெருங்குகின்ற எல்லா கஷ்டத்திற்கும் உன்னோடு துணையாக மற்றும் ஒவ்வொரு முறையும் உன்னை காத்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்பதற்காக நீ என்னை ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. எல்லாம் ஒரு நாள் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையில்தானே வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையை நீ ஒரு பொழுதும் கைவிட்டு விடாதே. உனக்கான நல்ல நாளை நீ எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உனக்கான நல்ல நாள் உன்னை தேடி நிச்சயமாக உன்னை தேடி ஓடி வந்துவிடும். அதுவரை சற்று பொறுமையாக எந்த விஷயத்தை எடுத்தாலும் சற்று பொறுமையாக நிதானமாக செயல்படும். அதில்தான் உனக்கு வெற்றிகள் வந்து குவியும். அதுதான் உனக்கு கடைசி வரையில் நிலையாக நிற்கும். ஆகவே எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. உன்னுடைய நிலைமை இப்படியே இருக்காது. முற்றிலுமாக மாறி இப்பொழுது கஷ்டப்படுவதற்கு அதற்கான பலன் உனக்கு நிச்சயமாக உனக்கு பிற்காலத்தில் கிடைக்கும் என்பதை நம்பிக்கை பூர்வமாக, உணர்ச்சி பூர்வமாக, உண்மை சத்தியமாக உனக்கு உன் வராகி அம்மா தெரிவித்துக் கொள்கின்றேன் என்பதை சத்திய வாக்காக இந்த நேரத்தில் எடுத்துக்கொள். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.